தமிழ்நாட்டை கலவர பூமி ஆக்காதீர் என கோவையில் திமுக சார்பில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் ஏற்றும் விவகாரம் தொடர்பாக இந்து முன்னணி கலவரம் ஏற்படுத்த முயற்சிப்பதாக புகார் எழுந்துள்ளது. இந்த நிலையில் கோவையில் சூரியன் வடிவில் நின்ற திமுக மாணவர் அணியினர் தமிழ்நாட்டை கலவர பூமியாக்காதீர் என்ற பதாகையை தாங்கியிருந்தனர். கழுகு பார்வை காட்சியில் எடுக்கப்பட்ட இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் அதிக அளவில் பகிரப்பட்டு வருகிறது.
திருச்செந்தூர் கடற்கரையில் ரம்யமாக காட்சியளித்த நிலவை பக்தர்கள் கண்டு ரசித்தனர். பௌர்ணமி நாளின் இரண்டாம் நாளான நேற்று கோயில் முன்புள்ள கடற்கரையில் பிரகாசமாக தோன்றிய நிலவை தங்கள் செல்போன்களில் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர்.
கேரளாவில் புதிதாக கட்டப்பட்டு வரும் தேசிய நெடுஞ்சாலை மேம்பாலத்தின் தடுப்புச் சுவர் இடிந்து விழுந்ததால் பரபரப்பு நிலவியது. கோட்டயம் மயிலக்காடு அருகே கட்டுமானத்தில் உள்ள தேசிய நெடுஞ்சாலையில் புதிதாக பாலம் கட்டப்படுகிறது. இதன் ஒரு பக்க தடுப்புச் சுவர் திடீரென இடிந்து சாலையில் சரிந்து விழுந்ததால் பிளவு ஏற்பட்டது. அப்போது சாலையில் சென்று கொண்டிருந்த பள்ளி பேருந்து உட்பட பல வாகனங்கள் சிக்கிக் கொண்டன. இருப்பினும் அனைவரும் பத்திரமாக மீட்கப்பட்ட நிலையில் மேம்பாலம் சாலையில் சீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்படுகிறது.
கர்நாடகாவில் ஜோடி ஒன்று தங்களது திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் காணொலியில் பங்கேற்ற சுவாரஸ்ய நிகழ்வு அரங்கேறியுள்ளது. ஒடிசாவின் புவனேஸ்வரில் ஐடி ஊழியர்களாக பணியாற்றி வரும் மேதா ஷிர்சாகர், சங்கமதாஸ் ஆகியோருக்கு கர்நாடகாவின் ஹூப்ளியில் திருமண வரவேற்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் புவனேஸ்வரியிலிருந்து பெங்களூருவிற்கு அவர்கள் முன்பதிவு செய்திருந்த இண்டிகோ விமானம் பலமுறை தாமதமாகி கடைசியில் ரத்து செய்யப்பட்டது. இதனால் திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் காணொலியில் பங்கேற்கும் நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டனர்.
ராஜஸ்தான் மாநிலம் கோட்டா அருகே ஆரஞ்சு பழங்கள் ஏற்றிச் சென்ற லாரி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் சிதறிக்கிடந்த பழங்களை உள்ளூர் மக்கள் போட்டி போட்டு எடுத்துச் சென்றனர்.
ஜலவாரில் இருந்து சுமார் 15,000 கிலோ ஆரஞ்சு பழங்களை ஏற்றிக்கொண்டு கோட்டா நோக்கி சென்ற லாரி ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலை ஓர பள்ளத்தில் கவிழ்ந்தது. இதில் லாரியில் இருந்து நிலத்தில் சிதறிய பழங்களை மக்கள் கொண்டு சென்றனர். ஓட்டுநர் காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்.
திருச்செந்தூர் கோவில் யானை தெய்வானை தாக்கியதில் பாகன் உள்ளிட்ட 2 பேர் உயிரிழந்து ஓராண்டு நிறைவடைந்துள்ளது. உயிரிழந்த பாகன் உதயகுமாரின் மகள்கள் தங்கள் தந்தையின் நினைவாக கோயிலுக்கு சென்றனர். அப்போது தெய்வானைக்கு கரும்பு, பழங்கள் உள்ளிட்டவற்றை வழங்கினர். யானை கட்டப்பட்டிருந்த இதே இடத்தில் கடந்த ஆண்டு 2 பேர் உயிரிழந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது குறிப்பிடத்தக்கது.
12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை பூக்கும் குறிஞ்சி மலர்கள் கொடைக்கானலில் உள்ள தனியாருக்கு சொந்தமான தோட்டத்தில் பூத்துக் குலுங்க துவங்கியுள்ளன. குறிஞ்சி மலர்களில் சுமார் 200க்கும் மேற்பட்ட வகைகள் உள்ளதாகவும் அதில் 30க்கும் மேற்பட்ட வகைகள் மேற்கு தொடர்ச்சி மலை, நீலகிரி மற்றும் கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் காணப்படுகிறது. இந்நிலையில் அட்டுவம்பட்டி பகுதியில் உள்ள தனியாருக்கு சொந்தமான தோட்டத்தில் குறிஞ்சி மலர்கள் கொத்து கொத்தாக பூத்துக் குலுங்க துவங்கியுள்ளன. இதனைத் தொடர்ந்து வருகின்ற 2030ஆம் ஆண்டுதான் இந்த குறிஞ்சி மலர்கள் பூக்கும் என கூறப்படுகிறது.
தஞ்சாவூரில் மத நல்லிணக்கத்தையும் ஒற்றுமையையும் வெளிப்படுத்தும் வகையில் ஹிந்து, இஸ்லாமிய பெண்கள் இணைந்து கார்த்திகை தீபம் ஏற்றினர். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்கிற வாசகத்தின் எழுத்து வடிவில் தீபங்கள் ஏற்றப்பட்டிருந்தன. திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் ஏற்றும் விவகாரத்தில் ஹிந்து முன்னணியின் செயலுக்கு தஞ்சாவூர் பகுதி மக்கள் கடும் கண்டனம் தெரிவித்தனர்.
ஸ்ரீரங்கத்தில் கார்த்திகை தீப திருநாளையொட்டி நம்பெருமான் முன்னிலையில் சொக்கப்பனை கொளுத்தும் வைபவம் சிறப்புற நடைபெற்றது. 108 வைணவ தலங்களில் முதன்மையானதும் பூலோக வைகுண்டம் என போற்றப்படுவதுமான ஸ்ரீரங்கம் கோயிலில் சொக்கப்பனை எனும் பெருந்தீப விழா நடைபெற்றது. இதை முன்னிட்டு நம்பெருமாள் காலையும் மாலையும் அலங்கரிக்கப்பட்ட பல்லக்கில் எழுந்தருளி கார்த்திகை கோபுரத்தை வந்தடைந்து அருள்பாலித்தார். 20 அடி உயரத்தில் பனை ஓலைகளால் அமைக்கப்பட்ட சொக்கப்பனையை வலம் வந்து நம்பெருமாள் சக்கரத்தாழ்வார் சன்னதி அருகே எழுந்தருளிய பின்னர் சொக்கப்பனை கொளுத்தப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு நம்பெருமானை ரெங்கா ரெங்கா என பக்தி முழக்கத்துடன் தரிசனம் செய்தனர்.
நாகாலாந்தில் ஹார்ன்பில் திருவிழா நாகா மாணவர் கூட்டமைப்பு சார்பில் கருப்பு தினமாக அனுசரிக்கப்பட்டது. கடந்த 2021 டிசம்பரில் ராணுவத்தால் நடத்தப்பட்ட கிளர்ச்சி எதிர்ப்பு நடவடிக்கையில் 14 இளைஞர்கள் கொல்லப்பட்டனர். அதன் நினைவாக கோஹிமாவில் மெழுகுவர்த்தி ஏந்தியும் இசை எழுப்பியும் கருப்பு தினம் அனுசரிக்கப்பட்டது.
Prabhu Yisu etia etu program ses hoikena moikhan alag alag jaga te thakibo hoilebi.
கோஹிமா சுற்று வட்டாரத்தில் உள்ள பழங்குடியின மக்கள் ஆண்டுதோறும் ஹார்ன்பில் கலாச்சார திருவிழாவை புறக்கணித்து வருகின்றனர். கோவை மாவட்டம் வால்பாறையில் உள்ள தேயிலை தோட்டங்களில் யானைகள் கூட்டமாக சுற்றித் திரிவதால் தொழிலாளர்கள் அச்சமடைந்துள்ளனர். அதிகாலை மற்றும் இரவு நேரங்களில் யானைகள் சுற்றித் திரிவதால் தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் குழுவாக மட்டுமே செல்லுமாறு வனத்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர்.
திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் கார்த்திகை தீப திருவிழாவின் இரண்டாம் நாளான நேற்று தெப்ப உற்சவம் சிறப்பாக நடைபெற்றது. கடந்த 3ஆம் தேதி மாலை 2668 அடி உயரம் உள்ள திருவண்ணாமலையின் மீது மகா தீபம் ஏற்றப்பட்டது. தொடர்ந்து நேற்று காலை அண்ணாமலையார், உண்ணாமுலை அம்மன் உள்ளிட்ட பஞ்சமூர்த்திகள் குடும்பத்துடன் 14 கிலோமீட்டர் கிரிவலம் வந்தனர். இதையடுத்து இரவு திருவண்ணாமலை ஐயங்குள தெருவில் உள்ள ஐயங்குளத்தில் பராசக்தி அம்மன் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் எழுந்தருளினார். தீபாராதனைகள் நடைபெற்று பராசக்தி அம்மன் தெப்பத்தில் 3 முறை பவனி வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். திண்டுக்கல் அடுத்த தாடிக்கொம்பு கிராமத்தில் உள்ள சவுந்தரராஜ பெருமாள் கோயிலில் விஷ்ணு கார்த்திகை நாளான நேற்று லட்ச தீபம் ஏற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோயிலின் உட்பிரகாரம், வெளிப்பிரகாரம், மேல்புறம், வளாகம், மைதானம் உள்ளிட்ட பகுதிகளில் 1 லட்சத்திற்கும் அதிகமான அகல் விளக்குகள் வைக்கப்பட்டன. இவற்றை கோவிந்தா கோவிந்தா என முழக்கமிட்டவாறு பக்தர்கள் ஏற்றினர். இதனால் கோயில் வளாகம் முழுவதும் மஞ்சள் ஒளியில் ஜொலித்தது. அகல் விளக்குகளைக் கொண்டு அன்னம், மயில், சங்கு, சக்கரம், தாமரை போன்ற உருவங்களை பக்தர்கள் அழகுற அமைத்தனர். பின்னர் கோயிலுக்கு வெளியே மைதானத்தில் சொக்கப்பனை கொளுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News Bell Icon click பண்ணுங்க.